எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சுஜாதா அவர்களுடைய ஒரு சிறுகதை சிவப்பு மாருதி. ஒரு சின்ன கார் ஒரு ஃபேமிலியில் பெங்களூர்லேருந்து கிளம்பி மெட்ராஸ் வரா. அதை வச்சுட்டு என்ன ஒரு சுவாரஸ்யமான கதை கொடுத்துருக்கார். அவருடைய ரொம்ப விசேஷமான ஒரு எழுத்து ஆற்றலில் அந்த விவரிப்பு தான் முக்கியம். அந்த மாதிரி வசதியான விவரிப்புகள் நிறைந்த ஒரு கதை இது. அதை தான் நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். சுஜாதா அவர்களின் சிவப்பு மாருதி. சித்ராவின் கல்யாணத்துக்காக மிக உற்சாகமாக துவங்கிய பயணம் மெல்ல மெல்ல ஒரு கெட்ட கனவாக மாறியது. பெங்களூரிலிருந்து சென்னைக்கு ஆயிரத்தெட்டு ரயில்களும் பஸ்களும் இருக்க, இவருக்கு என்னமோ எல்லாரும் பிக்னிக் போகிறாப்புல காரில் போகலாம் என்று தோணியது விதிதான். மூர்த்தி வீட்டில் அம்மா ஒரு நேரம் ஒரு நேரம் கூட இருக்க ஒரு மணி நேரம் கூட இருக்க முடியாது என்று சொல்லிவிட்டாள். எல்லோருமே மாருதியில் போக முடியுமா என்று சொல்லி பார்த்தேன். முன்னால் ஜெயந்தியும் அவள் மடியில் குமாரம் உட்காரட்டும், பின்னால் நீ அம்மா பாலாஜி அவ்வளோதானே என்று எளிதாக சொல்லிவிட்டார். எல்லாம் சரிதான்ப்பா, பயணம் பூரா பாபநாசம் சிவன் பாட்டா பாடி அருப்பீங்களே என்று சிரித்தாள் ஜெயந்தி. என்னை தவிர எல்லோரும் உற்சாகமாக இருந்தார்கள். எனக்கு என்னவோ இந்த பயணத்தில் எச்சரிக்கை இருப்பது போல வயிற்றில் ஒரு பட்டாம்பூச்சி பிறந்தது. முதல் குழந்தை பிறந்து இறந்தபோது பறந்ததே அதே பட்டாம்பூச்சி. சொன்னால் என் மேலே பாய்வார் என்று உற்ஸ் உற்சாகத்தில் கலந்து கொண்டேன். ரெண்டு நாளைக்கு அதிக சாமான்கள் கட்ட வேண்டாம் என்று பார்த்தால் எட்டு ஐட்டம் ஆகிவிட்டது. எங்கள் குடும்பத்தை பற்றி உங்களுக்கு ஐடியா கிடைத்திருக்கும். மூத்தவள் ஜெயந்தி மகாராணி காலேஜில் பிஏ கார்பரேட் படிக்கிறாள். அப்புறம் பாலாஜி ப்ளஸ் டூ. அப்புறம் நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஒரு அசந்து மறந்த ராத்திரியில் பிறந்த குமார் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டு. அம்மா என்று நான் அழைப்பது என் மாமியாரை. அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் சரிப்பட்டு வராது. பத்து நிமிஷத்துக்குள்ளே சண்டை வந்துடும். இந்த முஷுடன் எப்படி நீ குடுத்தனம் பண்ணுற, எனக்கு என்ன தலைவிதியா என்று இதோ மூர்த்தியுடன் போகிறேன் மூர்த்தியிடம் போகிறேன் என்று சொல்லுவாளே தவிர போக மாட்டாள். எதற்கெடுத்தாலும் ரெண்டு அர்த்தம் வச்சு பேசி மூஞ்சியை காட்டினா யார் அவங்கிட்ட இருப்பா? இத்தனைக்கு மூர்த்தியின் மனைவி ரமாமணி நல்லவள் தான், கொஞ்சம் படபடவென்று பேசுவாள் பிராக்கெட்டுக்கு. அந்த கிழத்துக்கு நீதாம்மா சரி பிராக்கெட் க்ளோஸ்ட். சில சமயம் ரொம்ப பிடிவாதம் பிடித்தாலும் சோதித்தாலும் எனக்கு அம்மாவுடன் எந்த பிரச்சனையும் இல்லை, கணவருக்கு தான். எப்பொழுதும் எங்களுடன் தான் இருந்தாள். எழுபது வயதுக்கு நல்ல ஆரோக்கியமான தேகம். கொட்டைப்பாக்கு வைரத்தோட்டை கழற்றாமல் காது தொங்கி போயிருந்தது. நெற்றியில் பெரிய குங்குமப்பொட்டு. கணவர் இறந்தபோது சொல்லிவிட்டு போயிருக்கிறாராம்.
எனக்கு அவர்கள் குடும்பத்திலே கெட்ட பெயர், எல்லாம் சொத்து நகைதான் அவளை வச்சுட்டு கொண்டாடுறோம். நான் கவலைப்படுறதில்லை. அதிகாலையில் புறப்பட்டோம். எங்கள் கார் சிவப்பு மாருதி, போஸ்ட் ஆபீஸ் கார். இந்த வண்ணம் அத்தனை முக்கியத்துவம் பெறப்போகிறது என்று தெரிந்திருந்தால் இரவோடு இரவாக மாற்றியிருப்போம். முதல் நாளே கேரேஜ் போய் battery level, fan belt, stepney காற்று எல்லாம் பார் சரி பார்த்து விட்டு வந்தார். பாலாஜிக்கு கொஞ்சம் தூரம் ஓட்ட ஆசை. அப்பா கிட்ட சொல்லுமா, ஹைவே தானம்மா சொல்லுமா என்று எச்சரித்தான். நீ ஏன் கேள்டா, தரமாட்டார். அப்பாவோட நான் நல்லா ஓட்டுவேன். ஓட்டப் போகிறான் என்பது அப்போது தெரியவில்லை. என் கணவர் வேகமாக ஓட்ட மாட்டார். ராமு மெல்லப்பா, ராமு ஒன்றும் அவசரம் இல்லை. ஒவ்வொரு முறையும் லாரி தாண்டும் போது எனக்கு என்னவோ படபடான்னு வருது என்றாள் அம்மா. மெல்லத்தாம்மா போயின்னு இருக்கேன். தத்துவம் அறிய தரமா என்று பாட ஆரம்பித்தார். ராமு ஒன்றும் ஓட்டு இல்லை பாடு, ரெண்டும் வேண்டாம் சொல்லிவிட்டு கேசட்டை பொறி என்றாள் அம்மா. அடாடா அல்வா துண்டு இடுப்பில் உன் இடுப்பு அழகா பத்திக்குச்சி நெருப்பு தூள் கிளப்பு. என்னடா பாட்டு இது? பாட்ஸ் இப்போ எல்லா பாட்டும் இப்படி தான் இருக்கு. மெட்டாலிக் மெட்டாலிக்கா கேட்குறியா தூளு என்று பாப் சங்கீதம் போட்டான். என்ன இது, ராட்சசர்கள் பாடுற மாதிரி அடித்தொண்டையில். ஏம்மா திருவரங்கம்னு ஒரு காசெட் இருந்தது, அதை பாலாஜி ஒளிச்சு வச்சுட்டான் பாட்டி என்றான் குமார். பாட்டி நான் ரைம் சொல்லட்டுமா? பட்ட கேக் பட்ட கேக் பாங்சர் மேன் என்று ஆரம்பித்த குமாரை ஒரே குரலில் அதட்டியது. குழந்தை ஆசையாக பாடுறேங்கிறான், பாடட்டுமே. பாட்டி சுவிட்சு வருது, அப்பாவை நிறுத்த சொல்லு என்றான் சிறுவன். பேசப்படாது, சித்தூர் போகிற வரைக்கும். எனக்கு கூட போகணும் ராமு, கொஞ்சம் நிறுத்துக்கார. என்னம்மா புறப்படும் போது பிளாடரை காலி பண்ணி வச்சுக்கோங்கன்னு எல்லாருக்கும் சொன்னேன் இல்லையா? அப்பவும் போனேன், இப்போவும் வருதே, என்ன பண்ண? சித்தூர் பக்கத்தில் பிரேக்ஃபாஸ்ட் நிறுத்துகிறேன், அங்கே போய்க்கலாம். இப்போ நிறுத்த போறியா இல்லை சீட்லேயே போயிடவா? ஐயோ ரோதனம்மா உன்னோட, எங்கே போனாலும் லக்கேஜ் மாதிரி கூட வந்தாங்கணுமா? மூர்த்திக்கிட்ட ரெண்டு நாள் ரெண்டே நாள் இருக்கக்கூடாதா? என்ன ஒரு தயார் நீ? அம்மா மௌனமானாள். அழாத பாட்டி என்றான் குமார். சுவிட்சு வந்து அடக்கிக்கோ பாட்டி. சட் என்று பிரேக்கை போட்டு நிறுத்தினார். எல்லாரும் போங்கோ என்று வெடித்தார். நான் அவரை கண் கொட்டாமல் பார்த்தேன். என் எதிர்ப்பை தெரிவிக்கும் ஒரே ஆயுதம் அதுதான். அம்மாவை கைத்தாங்கலாக அழைத்து போனோம். சுற்றுமுற்றும் பார்த்தாள். ஏண்டா பொட்டக்காட்டில் நிறுத்துனா எப்படி? மறைவா ஒரு இடம் பார்க்க மாட்டியா? புதரில் இறங்கினா பாம்பு பிடுங்கும்.
உனக்காக ஜனானா கட்ட முடியாதம்மா. ஜெயந்தியும் நானும் பவானி ஜமகாலத்தை திரை போல பிடித்து கொள்ள வேண்டியிருந்தது. அப்புறம் மர நிழலை பார்த்து நிறுத்தி ஜமகாலத்தை விரித்து இட்லி சாம்பார்களை பிரித்து எல்லோரும் சாப்பிட்டோம். அம்மா மோர் இல்லையா என்றாள். நான் பதட்டத்துடன் அவரை பார்த்தேன். This is the limit. அம்மா மோர் இல்லை என்றார் சுருக்கமாக. பக்கத்தில் கடற்கண்ணி இல்லையா லட்சுமி? நான் மோர் சாப்பிடுவேன்னு தெரியாதா உனக்கு என்றாள். பாருமா, இன்னைக்கு ஒரு நாளைக்கு எங்களை மன்னிச்சுடு. பூந்தமல்லி வந்த கையோட உனக்கு ஆச்சி மோர் ஆறு பாக்கெட் வாங்கி தரேன், பொறுத்துக்கம்மா. ராமு, எதுக்காக இப்படி கோவப்படுற? நான் லக்ஷ்மி தானே கேட்டுட்டு இருந்தேன். ரொம்ப லொல்லு பண்ணுற நீ. ஏதோ போகிற இடத்துல கோஆப்ரேட்டிவ் பண்ணாமல் மோர் இருக்கான்னு கேட்டது தப்பா? ஆமாம், ரொம்ப டென்ஷன் பண்ணுற நீ என்ன? உனக்கு ஆஃபீஸில் வேறு ஏதோ கோபம்னு நினைக்கிறேன். ஆமாம், மெட்ராஸ் வரைக்கும் வாயை மூடிண்டு சும்மா வரியா? அப்படியே உங்கள் அப்பா என்றாள். இதுக்கு மூர்த்தியே பரவாயில்ல, அந்த பிசாசி இல்லைன்னா அங்கே போய் இருந்துக்கலாம், சாக்கடைக்கு போக்கிடம் எது என்றாள் அழுகை குரலில். அம்மா என்று அதட்டினார். வாய் தவறி போய் இந்த மாதிரி துணை துணைன்னு ஆரம்பித்த இனிமே எங்கேயோ விட்டு விட்டு போயிடுவேன் என்றார். விட்டுட்டு போயேன், எனக்கு என்ன பயமா? என்னால் தனியாக சமாளிக்க முடியாதுன்னு நினச்சியா? உங்கள் அப்பா என்னை விட்டுட்டு பரலோகத்துக்கு பரலோகத்துக்கு போயிட்டார் இருபத்தி நாலு வயசில். ஐயோ, அது ஆயிரம் தடவை சொல்லியாச்சுமா. அம்மா அதை கவனிக்காமல், ரெண்டு குழந்தைங்களையும் வச்சு வளர்க்கலையா, விட்டுட்டு போயேன், யாராவது அப்பா தாயேன்னு கெஞ்சி லாரியை பிடிச்சின்னு ஏறின்னு வந்துடுவேன், கோயிலில் போய் உட்காந்துக்கிறேன், நன்றி இல்லாத ரெண்டு பிள்ளைகளை வளர்த்தேன்னு கையை நீட்டுனா யாராவது உண்டை கட்டை போடுறா? பாட்டி கட்டை வரல இப்படி வசதி காட்டினா லாரியில் ஏற்றிப்பா பாட்டி என்றான் குமார். நான் அவரை தனியாக கூப்பிட்டு, கொஞ்சம் பொறுமையாக இருக்கக்கூடாதா? அப்புறம் ஓட்டுறதுல கவனம் போயிடும். அம்மா அப்படித்தான் தெரியா அப்படித்தான்னு தெரியாதா உங்களுக்கு? என்ன டென்ஷன் பண்ணுற பாரு, this is the limit. Balaji, நீ பாட்டிக்கிட்ட பேச்சு கொடுத்து கொண்டே இரு. இதனிடையில் அம்மா தனியாக போய் ஒரு கல்லில் உட்கார்ந்து வினோதமான திசையில் பார்த்து கொண்டிருந்தால் எனக்கு சிரிப்பு தான் வந்தது. அம்மா ஏதோ படப்படப்பில் தப்பா பேசார், கோச்சுக்காத பாட்டி. ஜெயந்தி, உன் வயசில் இருக்கிறப்போ எனக்கு ரெண்டு பிள்ளையை கொடுத்துட்டு போயிட்டார். எல்லாம் சரிதாம்மா வா என்று அவர் கையை பிடித்து அழைத்து வந்தார். நான் இனிமே பேசவே இல்லைப்பா. ராமு, மாத்திரை சாப்பிட்டியா? சாப்பிட்டேம்மா. பயணம் தொடர்ந்தது.
பாட்டி, இந்த சீட்டுக்கட்டில் ஒரு சீட்டு எடுத்து பார்த்து வச்சுக்கோ. பார்த்தாச்சு, ஏழு ஆட்டின். எடுத்த காடை சொல்லாத பாட்டி, நான் கண்டுபிடிக்கிறேன். அம்மா, நீ சீட்டாட்டிருக்கியா? நிறைய. உங்கள் அப்பா சொல்லி கொடுத்துருக்கார், கழுதை ஆட்டம்தான் எப்போவும் நான் தான் தோக்கணும். தப்பி தவறி ஜெயிச்சுட்டா கோச்சுண்டு ஒரு வாரம் பேச மாட்டார். அவர் எப்படி இருப்பார்மா? தோ இவன் இருக்கானே, இதே மூக்கு, இதே கோபம், நிறம் கொஞ்சம் நிறம் கொஞ்சம் குறைச்சல். என் கை பக்கத்தில் தன் கையை வச்சுட்டு யார் ஷேப்பு யார் ஷேப்புன்னு கேட்டுட்டே இருப்பார். கொஞ்சம் நாளைக்கு ஹிட்லர் மேசை வச்சுருந்தார். நான் ஒரு தடவை அது என்ன மூக்குக்கு கீழே என்னவோ கருப்பாக இருக்கே அழிங்கோன்னு வேடிக்கையாக சொல்லிவிட்டு சிரித்தேன். வந்ததே கோபம். கேலியா பண்ணுற பண்ருட்டிக்கு அடுத்த ரயில் அப்படின்னு பண்ருட்டிக்கு அடுத்த ரயில் அமிச்சு ஏறி அமிச்சிட்டாரு. நானும் விட்டு கொடுக்கல. உங்களுக்கு எப்போ தோன்றதோ அப்போ வந்து அழிச்சுண்டு போங்கன்னு வந்துட்டேன். ரெண்டு பேரும் பிடிவாதம். உன் மாதிரி உன் மாதிரி தயஞ்சு போக மாட்டேன். ஒரு வாரம் கழிச்சு ஹோட்டல் சாப்பாடு சரிப்படலைன்னு வந்துட்டார். அப்போ தான் உன் மாதிரியே முதல்ல முதல்து பிறந்து தவறி போனதுக்கப்புறம் மூர்த்தியை உண்டான. லட்சுமி, இவன் என் வீட்டு பிள்ளையாக இருந்தாலும் சொல்கிறேன், நிறைய படிச்சிருக்க, பயப்படக்கூடாது, பணிஞ்சு போகாத. அதனால தான் அவன் இந்த எகுர் எகுறான், பயமே கூடாது. இந்த பார் இந்த பார்ரா மாமியார் மருமகளுக்கு மருமகளுக்கு சொல்லிக் கொடுக்குற உபதேசம். ஒன்றே ஒன்றுக்கு தான் பயப்படணும். இருபத்தி நாலு வயசில் போயிட்டாரு. மூர்த்திக்கு பத்து வயசு, இவனுக்கு எட்டு. பிறந்த வீடுன்னு கிடையாது, உலகமே இருட்டின்ற மாதிரி இருந்தது. யோசித்தேன், எதுக்காக பயப்படணும்? எதிர்காலம் தெரியாததுனால தானே பயம். இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோன்னு கற்பனை பண்ணிக்கிறதுனால தானே பயம். அப்போல்லாம் ஒரு நாளைக்கு என்ன செலவு? அஞ்சு ரூபாயா? எப்படியும் ஹெச்எல்எல் எடுத்தாவது சம்பாதிச்சுட்டலான்னு தைரியம் வந்துடுத்து. அண்ணாக்கிட்டையும் இல்லை, மன்னிக்கிட்டையும் எனக்கு சரிப்படலை. கிருஷ்ணசாமி அப்போ வந்து பார்த்துப்பார். எல்லோரும் கதை கட்டி விட்டா நான் அவரை வச்சுட்டு இருக்கிறதா? பயப்படலையே, எதுக்கு? மனசாட்சின்னு ஒன்றுக்கு தான் பயப்படணும். தெளிவு இல்லாமல் இருந்தால் பயம் வரும், தப்பு பண்ணினா பயம் வரும். பாட்டி யானை என்று குமார் கத்தினான். ரோ ரோடோரத்தில் மணியோசுடன் ஆடி அசைஞ்சு ஒரு யானை சென்று கொண்டிருந்தது. கோயிலுக்கு போகிறது. ராமு, நாம காஞ்சிபுரம் போயிட்டு தானே போகிறோம். என்னது காஞ்சிபுரமா? இது என்ன புதுசா என்றார். லட்சுமி, நீ சொல்லலையா? எனக்கு மறுபடியும் பயம் வந்தது. மற்றொரு சண்டையின் துவக்கம். என்னிடம் எதுவும் சொல்லவில்லை. காஞ்சிபுரம் இல்லை, காஞ்சிபுரம் இல்லைம்மா. போகிற அப்போ வந்தா வரதராஜ பெருமாளை சேவிச்சுக்கிறதா வேண்டின்றேன்டா. போகிற வழியில தாண்டா இருக்கு. காஞ்சிபுரம் இல்லை, ஒரு கீஞ்சிபுரமும் இல்லை.
போகிற வழியில் இல்லைம்மா, அதுலேருந்து விலகி ஒரு பத்து கிலோமீட்டர் உள்ளே போகணும், இருட்டிடும், அப்புறம் நைட் டிரைவிங் ஆகிடும். மணி என்ன இப்போ? மணி என்னவா இருந்தாலும் நம்ம காஞ்சிபுரம் போல் திரும்பி வரப்போ வேணா போயிட்டு வரலாம். போயிட்டு வரலாமே. வேண்டின்னுட்டேன்டா, தெய்வ குற்றம் ஆகிடும்டா. யாரை கேட்டு வேண்டிண்டம்மா? பாருமா, நீ மனசுக்குள்ளே வேண்டிக்கிறதுலாம் என்னால் நிறைவேற்றி வைக்க முடியாது. லக்ஷ்மி, உங்ககிட்ட சொன்னேனே அம்மா. சொல்லலை, போயிட்டு தான் வரலாமே என்றேன். சும்மாரு, நம்ம கல்யாணத்துக்கு போகிறோம், காஞ்சிபுரத்துக்கு இல்லை, சாயங்காலம் ஜான்வாசுக்குள்ளே போகணும். பெங்களூர் திரும்பி போகிறப்ப வேணா போகலாம். அம்மா, வரதராஜ பெருமாள் கிட்ட சொல்லிவிடு என்ன. வேண்டிக்கிட்டுட்டேன் வேண்டின்ட்டேன்டா. ஐயோ, இப்போ சும்மா இருக்க போறியா இல்லையா? பாட்டி, நம்ம கார் மாதிரியே கார் போகிறது பாரு. குமார் அம்மாவின் கவனத்தை கலைத்தான். அப்பா, நம்ம கார் போல சிவப்பு மாருதிப்பா. என்ன இவ்வளோ வேகமாக போகிறான் மாருதி? இந்த வேகம் தாங்காதே. ஒரு மின்னல் போலத்தான் அந்த கார் எங்களை அசுர வேகத்தில் கடந்து சென்றது. என்ன ஃபாஸ்ட்டாக போகிறான் பாருப்பா, நீயும் இருக்கியே என்றான் பாலாஜி. சற்று நேரத்தில் இரண்டு மோட்டார் சைக்கிள்கள் எங்களை தொடர்ந்து வந்தன. இவர் கை நீட்டி வழி விட்டாலும் எங்களுடன் சமமாக வந்தன. ஜன்னல் அருகே அந்த இளைஞன், காரை நிறுத்தியா, ஓரங்கட்டியா என்று அதட்டினான். அவர்கள் ஓட்டிய விதம் எங்கள் காருக்கு அருகே குறுக்கே அவ்வப்போது வருவது போல அபாயகரமாக இருந்தது. இவர் வேகம் குறைத்து நிறுத்தினார். அவர்களும் திருப்பி நிறுத்தினார்கள். சற்று நேரத்தில் ஒரு டெம்போவில் ஆறு பேர்கள் வந்தார்கள். What is the matter? தப்பிச்சிடலான்னு பார்க்குறியா? இறங்குடா. என்ன சொல்கிறீங்க? மேக்கால துறப்பாக்கத்தில் சைக்கிள் மேலே ஒருத்தனை ஏற்றிக்கிட்டு அந்த ஆள் செத்துட்டான். என்னது, நானா? ஆமாம், துரத்துறோம்ல, நிறுத்தாமல் போறிய, எங்களால் பிடிக்க முடியாதுன்னு நினச்சியா? இதே சிவப்பு மா மாருதி கார் தானே. அவருக்கு நிலைமை புரிஞ்சது. பாருங்க, நாங்கள் தமிழ்நாட்டில் ஆயிரம் சிவப்பு மாருதி கார் இருக்குங்க அண்ணே. இந்த ஆள் தாங்க கருப்பு கண்ணாடி போட்டிருந்தோம். முன்னாடி பின்னாடி நாலு உருப்படிங்க உட்காந்துருந்தது. அவனோட என்ன பேச்சு, இறங்குடா முதல்ல. பின் சீட்டில் அம்மா, எதுக்கு இறங்கணும் என்றால் விரோதமாக. அம்மா சும்மா இரும்மா என்று அதட்டினார். பாருங்கப்பா, நாங்கள் அது எது எதுக்காக உங்கள் டிரைவரு சைக்கிள் போய் சைக்கிளில் போயிட்டு இருந்தேன், எங்கள் கிராமத்தால் அடிச்சுக்கிட்டு போயிட்டு நிற்காம வந்துட்டார், அதுக்கு தான் நாங்கள் எந்த சைக்கிள்லையும் ஆக்சிடென்ட் பண்ணல என்றாள். பெங்களூரிலிருந்து ஃபேமிலியாக ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம்ப்பா. நான் டிரைவர் இல்லை, குடும்ப தலைவன். நீ எங்கே போனா என்ன, இடிச்சிட்டு நிற்காம போனேன்னா?
நான் இல்லைப்பா, அது இவங்க தாங்க பின்னாலேயே வந்தவன், அதே சிவப்பு மாதிரி தான், ரத்த துளி மாதிரி. ஐயோ, நான் எப்படி விளக்குவேன்? விளக்கம் ஒன்றும் வேண்டாம், இறங்கி இறங்கி இறங்கு பாப்பா. இதை ஒரு முடிவு பண்ணுற வரைக்கும் வண்டி போகாது. என்ன முடிவு? இறந்து போனவனுக்கு காம்பன்சேஷன் ஒரு ஐம்பதனாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு போ. ஸ்கூல் வாத்தியாருப்பா, கைக்குள்ள குழந்தை, போன வருஷம்தான் வேலூர் போய் பொண்ணு எடுத்து வந்தான். ஒரு சைடே தெரியாமல் அதங்கி போயிடுச்சு அடிபட்டு. ஜெயந்தி என் முழங்கையை இறுக்கி பிடித்து கொண்டாள். கொஞ்ச நேரம் உடம்பு துடித்து துடித்து விட்டு துடிச்சு கொண்டிருந்தது. ஜெயந்தி ஐயோ அம்மா என்றாள். இறங்கியா, அப்புறம் பொல்லாப்பாயிரும், ஏதாவது கொடுத்துட்டு போ. You are mistaken. English பேசாத, வவுறு எரியுது. இப்போ வரையா இல்லையா? எங்கே வரணும்? ஸ்பாட்டுக்கு வந்து அந்த ஆளை கொண்டுட்டிய அந்த குடும்பத்துக்கு ஏதாவது செஞ்சுட்டு போ. முதல்ல காரை விட்டு இறங்கு. ஜெயந்தி தரப்பு கதவை திறந்து அவளை வெளியே வெளியே வா பாப்பா என்றார்கள். பாட்டியம்மா இறங்கு. எல்லோரும் எங்களுக்கு பதில் சொல்லாமல் ஒரு அடி நவர முடியாது, கார் போவாது. அம்மா என்னடா உளறீங்க? நாங்கள் என்ன செஞ்சோம்? எந்த சைக்கிள்காரையும் நாங்கள் அடிக்கலை அடிக்கலைன்றோம். அதையே திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு. கிழவே டா போட்டு பேசாத, மரியாதையாக பேசு. அம்மா please let me handle this. Balaji ஜெயந்தியை பார்த்துக்கோ, நீ குமாரை பார்த்துக்கோ என்று அவர் வெளியே இறங்கினார். நான் குமாரை எடுத்து மார்பில் அணைத்து அணைத்து பொருத்தி கொண்டேன். உடம்பு சூடாகியது. Jayanthi don't get down, don't get down என்றார். ஒதுங்கி போயிடுமா. எங்கே போகிற பாப்பா, இங்கேயே இருக்கணும் என்று அவள் கையை ஒருவன் பிடிக்க, பாலாஜி லீவ் ஹர் அலோன் என்று அவனை அடிக்க அவன் திருப்பி அடித்ததில் சுருண்டு விட்டான். அவர்கள் சற்றே வன்முறையுடன் அவனை வெளியே இழுக்க முற்பட அவனை எதிர்க்க சட்டை பட்டெல்லாம் சிதற இழுத்தார்கள். எனக்கு முகம் பூரா சூடாக பயம் பரவிவிட்டது. ஜெயந்தி ஒரு கல்லை எடுத்துக்கோ என்றாள் அம்மா. அம்மா பாரு, என்னை தொட்ட அப்புறம் இவர் கைகள் நடுங்கின. பயத்தில் வேர்த்திருந்தார். சிறிது சிறிதாக அவர் அவரை நெக்கி நெக்கி தள்ளினார்கள். போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் வருவேன் என்றார். முதல்ல ஸ்பாட்டுக்கு வா. இங்கிருந்து எவ்வளவு தூரம்ப்பா என்று அம்மா யதார்த்தமாக கேட்டாள். மூணு ஃபர்லாங் இருக்கும் மேக்க. அம்மா ராமு இங்கே இரு, நான் போய் பார்த்துட்டு வரேன் என்றாள். ஏன் பாட்டி, ஏன்பா பாடி எங்கே கிடக்குது? அம்மா நீ வேற இப்போ குழப்பாத, கொஞ்ச நேரம் சும்மா இரு. பாட்டிம்மா நீ எதுக்கு ஓட்டுன ஒரு வரட்டும், பைசல் பண்ணிட்டு போகட்டும், கொஞ்சம் இருப்பா, பர்ஸை எடுத்துக்கிறேன் என்று முன்பக்கமாக ஏறிக்கொண்டார். பாலாஜியின் காதில் ஏதோ சொன்னார். பாலாஜி திடீரென்று ஒரு காரியம் செய்தான். எங்கள் எல்லோரையும் உள்ளே தள்ளி டிரைவர் சீட்டில் பாய்ந்து காரை கிளப்பி ஒரே வேகமாக ஓட விட்டான். ஏய் தப்பிச்சு ஓடுறான்டா, பிடிப்பா பிடிப்பா.
எனக்கு இதயம் படபடத்தது. அவர்கள் பின்னால் மோட்டார் சைக்கிளை கிளப்பி தொடர்வதற்கு முன் நாங்கள் கொஞ்சம் தூரம் வந்துவிட்டோம். கண்ணாடியில் பார்த்தோம், பின்தங்கி இருந்தார்கள். சட்டென்று திரும்பி விட்டார்கள். பாலாஜியின் வேகம் அதிகரித்து பேயாக ஓட்டினோம். நேராக மெட்ராஸ் போயிடலாம், நிற்கவே வேண்டாம் என்றார். அப்பாடா, தப்பிச்சோம். அம்மா பாட்டி எங்க என்றாள் ஜெயந்தி. பாட்டி இல்லையா? அம்மா பின்னால் இல்லை? எப்போ இறங்கினா? எதுக்கு இவன் முந்திரி குட்டை மாதிரி கார்லேருந்து இறங்கணும்? எப்பவும் இப்படித்தான் அவ. ச்சே, ஐயோ அவகிட்ட மாட்டின்னு இருப்பாளோ என்று அலறினேன். அம்மாவால் தான் வந்தது. அவங்க கூட வாக்குவாதம் பண்ணி அவன் டென்ஷன் ஆயிட்டான். பேசாமல் காரில் உட்காந்துருக்க வேண்டியதானே, எப்போ இறங்கினா? நான் பதறிப்போனேன். ஜெயந்தி கழுத, பாட்டியை பார்த்துக்கோன்னு சொன்னேனேடி, அதை விட உனக்கு என்ன வேலை? பாலாஜி, இப்போ நாம் மேற்கொண்டு போகிறோமா இல்லையா என்றான். என்னடா பேசுகிற நீ, பாட்டியை விட்டுட்டு போகிறதாவது? சும்மா ரீ, அப்பா என்ன சொல்கிறார் செய்யறதுன்னு சொல்கிறார் கேளு. போலீஸ் பாதுகாப்பு இல்லாமல் போகக்கூடாது. வயலண்ட் மாப், அவள் அடித்தா பாட்டி உயிருக்கு ஆபத்தாயிடும். என்ன பண்ணுறது? அவள் விதிப்படி நடக்கிறதே, அவருக்கே என்ன பண்ணுறதுன்னு என்று தெரியவில்லை. நான் அவரை முறைத்து பார்த்தேன். என்ன பண்ணுறதாவது? திரும்பி போகிறது. அப்போதுதான் அந்த காவல் நிலையத்தை பார்த்தோம். நல்ல வேளை போலீஸ் பாதுகாப்போடு போகலாம். காரை நிறுத்தி உள்ளே போய் அங்கிருந்த போலீஸ் இன்ஸ்பெக்டரிடம் விஷயத்தை சொன்னோம். ஐயா, எங்கள் அம்மா வயசானவங்க, அவங்க கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்காங்க, நாங்கள் விட்டுட்டு வந்துட்டோம். என்ன ஜமீனாவா என்றார் சிரித்து கொண்டே. இல்லைங்க, பாட்டி இல்லா இல்லாததை கவனிக்கல, கொஞ்சம் தூரம் வந்ததுக்கு அப்புறம் தான் கவனிச்சோம். வாங்க, ஒரு நிமிஷம் இருங்க, ரேடியோவில் செய்தியை சொல்லிவிட்டு வரேன். இன்ஸ்பெக்டர் தன் மோட்டார் சைக்கிளில் தொடர நாங்கள் காரில் திரும்பி சென்றபோது எனக்கு இதயமே தொண்டை வரை வந்துவிட்டது. ஐயோ அம்மா, என்ன ஆயிருப்பாளோ, என்ன ரகளையோ. நாங்கள் முதலில் நின்ற இடம் காலியாக இருந்தது. அங்கிருந்து நாங்கள் விபத்து நடந்த இடத்தை அடைந்தோம். சாலையோரமாக ஒரு கயிற்று கட்டிலில் பிணத்தை மூடியிருந்தார்கள். அருகே பொன்னால் அரிஞ்சங்கட்டி என்னால பெத்த அப்பா புதுச்சம்பா வாய்க்கரிசி நான் பொன்னான தலை முழுவி பொழுமி மைராத்தி என்று குடல் நடுங்கும் ஒப்பாரி கேட்டது. இன்ஸ்பெக்டர் நிறுத்தி விபத்து நடந்த இடத்தை பார்வையிட்டார். சாலை முழுவதும் கண்ணாடி சிதறியிருந்தது. முட்டா பயலுங்களா, இவங்களை போட்டு ரேக்கி இருக்கேங்களே, ஹெட்லைட் கண்ணாடி உடஞ்சு கிடக்குது, முதல்ல அதை பார்க்க வேண்டியது தானே. பாரியா இவங்க காரை, ஏதாவது ஒரு டேமேஜ் இருக்கா? ஆமாங்க, அந்த கார் இது இல்லைங்க என்று அவர்கள் சொல்ல, அந்த பெரியம்மா எங்க என்றார். அவங்கள ஏதாவது அடிச்சு கிடிச்சு வச்சீங்களா? உள்ளா போய் பாருங்க. அந்த குடிசைக்குள் கணவனை இழந்தவள் அருகில் அம்மா உட்கார்ந்திருந்தாள். அவளுக்கு ஒரு சூள் போட்டிருந்தது. அம்மா புது விதவை விதவையின் தலையை கோதிக்கொண்டிருந்தாள். மனசை தேத்திக்கோ மாரியம்மா, நானும் உன்னை போல தான் ரெண்டு பிள்ளைங்களை விட்டுட்டு போயிட்டார் அவரு. பாட்டிமா, அவங்க உங்களை அடித்தாங்களா என்று கேட்டார் இன்ஸ்பெக்டர். சேச்சே, யாரும் என்னை அடிக்கலை திட்டலை. எப்படி நீங்கள் அழிச்சுட்டு பார்க்க வருவீங்கன்னு தெரியும். இவங்க கூட வரேன்னு சொன்னதுமே. அம்மா எப்படி இருக்க? அதோ அவர் மோட்டார் சைக்கிள் பின்னாடி ஏறின்னு வந்துட்டேன். அழாதேடி மாரியம்மா, தைரியமாரு. பெரியம்மா மோர் கேட்டாங்களே என்று ஒரு இளைஞன் தமிழரில் மோர் கொடுத்தான். Thanks ராப்பா, படபடன்னு வந்துடுத்துறாமோ. என் பணத்தில் ஒரு ஐநூறு ரூபாயை கொடுத்துடு. பாவம் ரெண்டு பிள்ளை, வயத்தில் ஒன்றும் கையில் ஒன்றும் பொட்டை. ஜெயந்தி பாட்டி அருகே உட்கார்ந்து கொண்டு அவள் தலையை தடவி விட்டு கண்ணீர் சிந்தினாள். எனக்கும் இயல்பாக கண்ணீர் வந்தது. எதுக்கிட்டே அழறீங்க? ஆனாலும் ராமு இந்த மாதிரி சொல்லாமல் கொள்ளாமல் திடுதுப்புன்னு புறப்பட்டு போயிட்டீங்களா? நான் என்ன பண்ணுறதுன்னு யோசிப்பேன். வாக்குவாதம் பண்ண கோபத்தில் விட்டுட்டு போயிட்டீங்களா? அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டியே. அவர் தன் தாயாரை இணைத்து கொண்டு, மன்னிச்சுடுமா, தெரியாதனமா நடந்து போச்சு. ஒரு செகண்ட் உன்னை விட்டுட்டு போயிடலாமான்னு தோணுச்சு பாரு. மகா பாவம்மா, மன்னிச்சுக்குங்கம்மா. பாவம் இல்லைடா, பயம்தான் காரணம் என்றாள் அம்மா. என்னை யாரும் எதுவும் செய்யலை, சொன்னேனே, எதுக்கு பயப்படணும்? எல்லார்கிட்டையும் பார்த்தா நல்லவாளாக தான் இருப்பா. ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு துரத்திருக்காளே தவிர நம்ம அடிக்கணும் கொல்லணுன்ற உத்தேசம்லாம் இல்லை இவாளுக்கு. இன்ஸ்பெக்டர், போங்கய்யா, பாடி எடுக்க வழி பாருங்க. சார், நீங்கள் பெரியம்மா வாய்ச்சிட்டு போங்க, இன்ட்ரெஸ்டிங் லேடி என்றார். என் பிள்ளைகிட்ட சொன்னேன் சார், காஞ்சிபுரம் போயிட்டு வந்துடலாமான்னு. கேட்டால் தானே, போயிருந்தா அந்த ரகளையெல்லாம் நடந்திருக்காதுல்ல. ஆனால் எனக்கு உங்களை சந்திக்க சந்தர்ப்பம் கிடைச்சிருக்காத பாட்டிமா என்றார் இன்ஸ்பெக்டர். உங்கள் உங்கள் பேரை கேட்டு வச்சுக்கலையே, வரதராஜ பெருமாள். சிவப்பு மாருதி, என்ன ஒரு விவரிப்பான கதை. எல்லாம் அழகாக எடுத்துன்னு போயிட்டு பிரமாதமாக நம்ம கூட இருக்க மாதிரியே ஒரு கதையை சொல்லிட்டோம். கடைசியில் வரதராஜ பெருமாள் அப்படியே இன்ஸ்பெக்டர் வேறு முடிச்சுட்டும் பாக்கியெல்லாம் உங்கள் சம சாமர்த்தியம், எப்படி ஒன்றா எடுத்துக்கோங்கன்னு சொல்லி அவரோட ஸ்டைலில் வழக்கமாக முடிச்சிருக்கார். இதுவும் வந்த புதுசில் ரொம்ப விறுவிறுப்பாக எல்லாராலையும் வாசிக்கப்பட்டு நிறைய ரிவ்யூ வந்த கதையும் கூட. வழக்கம் போல் இது நீங்கள் நிச்சயமாக நன்றாக ரசித்து கேட்பேன் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.